வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது விருச்சிக ராசிக்கான கோச்சார பலன் குருப்பெயர்ச்சி 2025-26. பொதுவாக எந்த ஒரு ஜோதிடர்களும் பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த லக்னம் மற்றும் ராசிக்கு கோச்சார பலன்களை பார்த்துட்டு தான் தசாபுத்தி பலன்களுக்கே உள்ளே போவோம். ஸோ அதனால் இந்த வருடம் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கான கோச்சார குருப்பெயர்ச்சி பலன்கள் 2025-26 என்னென்ன நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல கோச்சார குரு இருக்கிறாரு. அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல கோச்சார குரு போகும் தருணங்களில் திருமணம் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா உங்களுக்கு இருதார அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். என்ன மேடம் ஜாதகத்தில் தான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து லக்னத்துக்கு ராசிக்குமே சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ராசிக்கு நீங்கள் பார்க்குறத விட லக்னத்துக்கு 7, 8 இருந்தால் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ராசியாக இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி ஓரளவு சாதகமாக இருந்தால் 50-50 பண்ணிக்கலாம். ஆனால் என்னோட கருத்து பண்ணாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? அப்போது திருமணம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருட குருப்பெயர்ச்சியில் பண்ணக்கூடாது. இந்த வருடத்திலிருந்து அடுத்த வருடம் மீண்டும் 2026 குருப்பெயர்ச்சி வரைக்கும் அவங்க காத்திருக்கணும், திருமணம் பண்ணக்கூடாது. சரி, அதற்கடுத்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ 12ஆம் இடத்தை பார்க்கும்போது தொலைதூர கல்வி, தொலைதூர பயணம் போன்றவை வந்து உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக சுற்றுப்பயணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இருந்தால் அதை விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க பயன்படுத்திக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடமான தனுசு ராசியையும் பார்க்குறாரு. அப்போ மேடம் 2ஆம் இடத்தை பார்த்தா நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, கன்னி ராசிக்கு இப்படி தான் சொன்னீங்க, குடும்ப விருத்தி ஏற்படும்னு சொன்னீங்க, அப்போ ஏன் நாங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அங்கே கன்னிராசிக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, அவங்க கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல கோச்சார குரு இல்லை, 8ஆம் இடத்துல கோச்சார குரு இல்லை. இங்கே வந்து உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல கோச்சார குரு வர்றதுனால திருமணம் இந்த வருடம் பண்ணுனா அவர் திருமணத்தையும் கொடுத்து திருமண முறிவையும் அவரே கொடுப்பார். அதனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கள் திருமணம் பண்ணாமல் இருப்பது நல்லது. இந்த வருடங்கள் குருப்பெயர்ச்சி குருப்பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லி பொசுக்குன்னு திருமண பந்தத்துக்குள்ளே போயிடாதீங்க. ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயும் தள்ளி போட்டால் எனக்கு 32 வயசு ஆயிரும், 33 வயசு ஆயிரும் அப்படின்னு சொல்கிறவங்க தசாபுத்திகள் வந்து ஒற்றைப்படை தசாபுத்திகளாக இருந்தால், அதாவது பாவக அடிப்படையில் நான் சொல்கிறேன், ராசிகள் அடிப்படையில் சொல்லலை. ஸோ ராசி கட்டத்தை வச்சு பாவக சக்கரம் போட தெரியணும் உங்கள் ஜோதிடருக்கு. ஸோ அந்த பாவக சக்கரத்தில் வந்து ஒற்றைப்படை தசாபுத்திகள் இருந்தால் உங்களுக்கு திருமண முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு. அதனால் நீங்கள் திருமணம் பண்ணிக்கிடலாம், இல்லைனா பண்ணாமல் இருப்பது நல்லது. அதுக்கடுத்ததான் இந்த விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறதுனால தனஸ்தானம் சிறப்பாக இருக்கும், வாக்குஸ்தானம் சிறப்பாக இருக்குது, பொருளாதாரம் கண்டிப்பாக நல்லபடியாக வந்து சேரும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடம்ங்கிறது குடும்ப உறவுன்னு. குடும்ப உறவுனா நம்ம குடும்பங்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் குடும்பம் வந்து சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று தனக்காரகன், அதாவது தனக்காரகன் புத்திரகாரகனாகிய குரு, தங்கத்துக்கு பொன்னனாகிய குரு உங்களுக்கு தனுசு ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்பொழுது நீங்கள் வந்து பொன் பொருள் சேர்க்கை வந்து இந்த குருப்பெயர்ச்சியில் அதிகமாக பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுடைய திருமண வைபவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வந்து மற்ற ராசிக்காரங்களெல்லாம் விட தங்கம் சேரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பங்கு சந்தை 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால பங்கு சந்தை வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதற்கு அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடமான கும்பத்தையும் பார்க்குறாரு. அப்போ இவங்களுக்கும் சொத்து, காரு, பங்களா எல்லாமே சேர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ இந்த குருப்பெயர்ச்சி பலன்களால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எத்தனை சதவீத நற்பலன்கள் அப்படின்னு கேட்டால் 90% நற்பலன்கள், 10% மட்டும்தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஸோ நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் அப்படின்னு சொன்னாலே வந்து விருச்சிக லக்னத்துக்கு 5க்குரியவராக வர்றவர் வந்து பார்த்திங்கன்னா குரு தான். ஸோ நீங்கள் குரு வழிபாடு, நவக்கிரகங்களில் இருக்க குருவுக்கு நெய் விளக்கேற்றி அவருக்கு நேராக நின்று வேண்டிக்கோங்க. அவர் பார்வை மேலும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இந்த விருச்சிக ராசிக்கு என்னோட சுய பதிவாக எனக்கு தெரிந்தவைகளை நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் மட்டும் பலனடையாமல் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம மாலையம்மன் யூடியூப் சேனலோட வளர்ச்சிக்கு வந்து மேலும் ஒரு தூண்டுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து நம்ம மாலையம்மன் ஜோதிட வித்யாலயா அப்படிங்கிற ஒரு ஜோதிட நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைனில் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலன் சொல்லுதல் வகுப்பு வந்து எடுக்க போகிறோம். வியாழக்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ குறைவான கட்டணம் தான். ஸோ இதை வந்து துல்லியமாக பலன் சொல்ல விரும்புகிறவங்க வந்து நம்ம கட்டண வகுப்பில் சேர்ந்து பயனடைங்க. குறைவான கட்டணம் 600 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த 600 ரூபாயில் ஒரு ஜாதகத்துக்கு நீங்கள் எப்படி பலன் பார்க்கணும், எந்தெந்த விதமாக பலன் பார்க்கணும் அப்படிங்கிறத 5 முறைகளில் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஜோதிடம் படித்தவங்களுக்கு மட்டுமே தெரியும் அப்படிங்கிறதுனால ஜோதிடம் படித்தவர்கள் துல்லியமாக பலன் சொல்கிறதுக்கு படிக்கணும் அப்படின்னா நம்ம ஜோதிட வகுப்பில் சேர்ந்து பலன் பெறுங்க. ஏன்னா நம்ம வெறும் 100 ரூபாய் கட்டணத்தில் சொல்லி கொடுத்த பரிகாரம் அப்படிங்கிற வகுப்பை வந்து எண்ணற்ற ஜோதிட நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு நம்ம எடுத்த அதே வகுப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ நம்ம குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து வருமானத்துக்காக நம்மளோட நிறுவனம் வச்சு நடத்தலை. அதாவது நம்மளோட நேரத்தை வந்து பொன்னானதாகவும் நம்ம வந்து இது வந்து ஒரு படிப்பு அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து எல்லை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம படிச்சுக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம சுழல மாட்டோம். நம்ம என்ன படித்தோம், இது படித்தோம் அப்படின்னு சொல்லி கிளாஸுக்கு வந்து குடுகுடுன்னு ஓடுறது அப்படிங்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து நம்மளை ரிலீஃப் பண்ணிக்குவோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம மண்டையிலேருந்து ஆகி வகுப்புக்குள்ளே கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த ஒரு இதில் தான் நான் குறைவான கட்டணத்தில் எனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிறதுக்காக நான் வந்து எந்த விதத்துலையும் போய் மன அழுத்தத்தில் உட்காந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து குறைவான கட்டணங்களில் வகுப்புகள் போட்டுக்கிட்டே வரோம். நேர்லையும் சில மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக வந்து பெண்களோட வளர்ச்சிக்கு என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதையும் பெண்களுக்கு செஞ்சுக்கிட்டு வரோம். என்ன செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தா இலவச பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டியூட்லேயே எடுத்துக்கிட்டு வரோம். அப்போ உங்களுக்கு இதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அதுதான் முதல்ல தெரியும். அதுக்கடுத்து கற்றுக்கிட்டது தான் வந்து ஜோதிடம். ஸோ அந்த இதையும் வந்து நம்ம பெண்களோட உறுதுணைக்காக, அதாவது குறைவான வேலையில் அதிக பணம் சம்பாதிக்கணும். வெறும் 5000 6000 சம்பளத்துக்காக பெண்கள் வந்து யாருக்கும் அடிமையாக போய் வேலை செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக கற்றுக் கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதே மாதிரி ஆரி ஒர்க்கு நம்ம ரெகுலர் கிளாஸில் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எம்ப்ராய்டரி, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, பேட்ச் ஒர்க்கு, இந்த மாதிரி நிறையா ஒர்க்கு பெண்களோட வளர்ச்சிக்காக செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஸோ இந்த ஜோதிட தகவல்களும் எதுக்காக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மெயின் வந்து பெண்களை மையப்படுத்தி மட்டும்தான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் நானும் படிக்கிறேன் வர்ற தன்னார்வ ஆண்களையும் நம்ம சேர்த்துக்கிறோம், சரிங்களா? நம்ம வந்து முழுக்க முழுக்க பெண்களோட வளர்ச்சிக்காக பாடுபடுற ஒரு சேனல். அதுக்கப்புறம்தான் வந்து இது தொழில். அதனால் பெண்களுக்கு என்ன ஜோதிட தகவல்கள் வேணும்னாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய தொலைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்கு கீழேயே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். ஸோ ஜோதிட தகவல்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். குறிப்பாக புத்திரபாக்கியம், திருமணத்தடை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதனால் வந்து நம்ம கஷ்டத்தில் உழண்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்னால் தெளிவான பலன்கள் கொடுக்க முடியும். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் வந்து நம்மளோட சேனலில் குழந்தை பேருக்காக ஒரு இது பதிவே போட்டிருக்கோம். முதல் பதிவே அதாக தான் இருக்கும். ஸோ அது போய் பாருங்கள். அதுக்கப்புறமா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அப்போ தான் நான் எதனால் இந்த அளவுக்கு டீப்பாக குழந்தை பேர் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதில் தனியாக ஒரு ரிசர்ச்சே முடிச்சிருக்கேன். ஸோ ஒரு குழந்தை இல்லாததுனால என்னென்னலாம் ஒரு தாய்க்கு வலி ஏற்படும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க உணர்ந்த தாய் அப்படிங்கிறதுனால குழந்தை இல்லாதவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.